எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை இன்று எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி காலை ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு துவிதியை திதி. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். யோகம் வியாக்காதம் நாம யோகம் காலை எட்டு மணி முப்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு அர்ஷணம் நாம யோகம். கரணம் கவளவ கரணம் காலை ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் உத்திர நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மேசராசியில் சந்திர பகவான், கடகராசியில் குரு பகவான். இன்று முதல் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை, கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தோரு நாள்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு நாள் வரை எடுத்துக்கலாம். குரு அதிசாரத்துல வந்து கடகராசியில வந்து பெயர்ச்சி ஆயிருக்கிறாங்க. இன்னைக்கு மாலை ஆறு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் முதல் குரு வந்து பாத்தீங்கன்னா கடகராசியில வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. இந்த கடகராசியில பெயர்ச்சி ஆகிறனால விருச்சகம், மகரம், மீனராசிக்கு வந்து ஒரு நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஒரு நாற்பத்தோரு நாளைக்கு குரு கடகராசியில தான் இருக்க போறாங்க. சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு: நேத்திக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் விடுபட்டு போயிடுச்சு. அப்ப திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த உணவுப் பொருட்களை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னா, ஆப்பிள், நொங்கு, சப்போட்டா, வெண்பொங்கல், அன்னாசி பழம், லட்டு, மாதுளம்பழம், இலைவடகம், பலாப்பழம், கொழுக்கட்டை, பேர்ச்சம்பழம், கடலை மிட்டாய். இந்த உணவுப் பொருட்களை வந்து மேக்சிமம் தவிர்த்தாவே நன்மை ஏற்படும் அவங்களுக்கு. சில உணவுப் பொருட்கள் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது தான். ஆனால் இருந்தாலும் அதை வந்து தினமும் எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? கண்டிஷனு தினமும் சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். வாரம் ஒரு தடவை சாப்பிட்டா கூட ஒன்றும் பெரிய லெவலில் வராது. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட எண்ணெய் வந்து பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபா தான் செலவாகும். ஓகேங்களா? உங்களோட ராசிக்குண்டான எண்ணெய் வந்து மணிக்கட்டில் எழுதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. உங்க ராசிக்குண்டான எண்ணை வந்து முழு நம்பிக்கையுடன் உங்களோட மணிக்கட்டில் எழுதுங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத வந்து நோட் பண்ணி எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து இன்று நல்ல நாள் அமைய அடியேனும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் பிரபஞ்சத்திடம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.